புரிந்து கொள்வோம். பரிணாம அறிவியலை புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் அனைத்து காரியத்தையும் நல்லதாக செய்ய முடியும். இந்த உணவில்லாமல் வாழும் கலை என்பது பரிணாம அறிவியல் அடிப்படையில் வாழ முடியும். The art of living without food is based on evolution process. That's all. The evolution created ourselves. Not only human being, botany being and life being. That means single cell organism. The single cell organism means parent cell. Parent cell destroyed itself and creates young cell. Within 1 hour, the parent cell and young cell produced a million young cells. Produced a million young cells. That's all. And the second step, the single cell organism converts into the worms. It has two advanced science. It has two knowledge. First, touching sense and second, moving sense. இதெல்லாம் all of you have known this system. இப்பொழுது நான் என்ன பண்ணேன்னா, பரிணாம சித்தாந்தத்தின்படி எப்படி இந்த உயிர்கள் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது கொஞ்சம் பேசிக்கணும். இது ஒரு முதல் பக்கம் இருக்குது. முதல் பக்கத்தை நான் படித்து முடிச்சிடுறேன். பரிணாம சித்தாந்தம், டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்ற எதிர்பார்ப்பும் இங்கே இதில் இருக்கு. கட்டம் போட்டு பேசியாச்சு. நான் அந்த கட்டம் போட்டு சொல்கிறத அப்படியே சொல்கிறேன். எல்லாரும் இது பதிவு பண்ணிக்கங்க. இதன்படி தான் இதில் வந்து எந்த வகையான செயற்கையும் கிடையாது. இயற்கையாகவே நாம் இயற்கை தன்னை அழித்துக்கொண்டு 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 உயிர்களை வளர்த்துகின்ற பொழுது தன்னை அழிக்காமலேயே உயிர்களை வளர்த்து கொள்ளக்கூடியது, தன்னை அழிக்காமலேயே இனப்பெருக்கம் செய்யக்கூடியது. தன்னை அழித்துக்கொண்டு இனப்பெருக்கம் செய்த இயற்கையானது தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே இனப்பெருக்கம் செய்ய வல்லது evolution process. This is a quantum evolution process. Quantum evolution process would not go to destroy. The universe does not like to destroy the human being because the human being created by the cosmic. This means life photon. There is a Non life photon, there is a life photon, there is a two kind of photon in the universe. One kind is life photon and another is non-life photon. சரி, இப்பொழுது டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கும். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரின வளர்ச்சி இப்போ 4 கட்டமாக பிரிக்கிறேன். 7 வரிசை 4 கட்டம். சரி, முதல் வரிசையில் எண், முதல் வரிசையில் எண் என்னன்னு தெரியுமா? உயிரினத்தின் பெயர்கள். உயிரினத்தின் பெயர்கள், செயல்கள், இனப்பெருக்க நிலை, இது மூணாக பிரிச்சாச்சு. உயிரினத்தின் பெயர் என்ன, அதன் செயல்கள் என்ன, அது இனப்பெருக்க நிலை என்ன. வரிசை எண் 1, ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும். ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும். Single cell bacteria and botany. Single cell live bacteria and botany. ஒரு செல் உயிரினங்களும் தாவரங்களும். அதனுடைய செயல்கள், அறிவு நிலை வந்து தொடுதல், தொடுகின்ற அறிவு இருக்கு. இனப்பெருக்க நிலை அதிக வேகமாகி இருக்கிறது. ரெண்டாவது புழுக்கள் முதலியன. அதனுடைய செயல்கள் வந்து தொடுதல், நகர்தல். இனப்பெருக்க நிலை குறைந்த வேகம். மூன்றாவது பல வகை பூச்சிகள். அதன் செயல்கள் வந்து தொடுதல், நகர்தல், காணுதல். இனப்பெருக்க வேகம் மேலும் குறைந்த வேகம். நாலாவது பலவிதமான ஊர்வன, பாம்புகள் முதலியன. அதனுடைய செயல்பாடுகள் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். இனப்பெருக்க நிலை மேலும் குறைந்த வேகம். ஐந்தாவது பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். அதனுடைய செயல்திறன், உணர்திறன், தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாயுருசி. 5 வந்தாச்சு. அதனுடைய இனப்பெருக்க நிலை வந்து ஒரு தடவையில பல குட்டி போடுதல். அடுத்தது 6 வர்றான். அதிலிருந்து மாறி மனிதன் வருகிறான். மனிதன் வருகின்ற பொழுது அவனுக்கு 6 தன்மை இருக்குது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல். அவனுடைய இனப்பெருக்க நிலை ஒரு தடவையில ஒரு குட்டி, ஒரு தடவை ஒரு பிள்ளை பெறுதல். மனிதனாக மாறுகின்றது பிள்ளைன்னு சொல்லுவோம். விலங்காக இருந்து முட்டைன்னு சொல்லுவோம். மனிதனாக மாறுகின்றது பிள்ளைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது மனிதன். மனிதன் 7ஆம் நிலையில மனிதன் யோகியாக மாறுகிறான். இதுதான் வந்து பரிணாமத்திற்கு அடுத்த கட்சம். இப்ப யோகியாக மாறுகின்றவர்கள் அவனை நிலைத்து நிற்க வேணும். யோகியாக மாறி அவன் நிலைத்து நிற்க வேணும். அப்ப நிலைத்து நிற்கணும்னா அவன் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஆக வேண்டி இருக்குது. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டி இருக்குது. பசி சுரப்பை கட்டுப்படுத்த வேண்டி இருக்குது. நோய் இல்லாமல் வாழக்கூடிய வேண்டியது இருக்குது. நோய் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்ய வேண்டிய நிலை இருக்குது. அப்ப இத்தனை பிரச்சனை நமக்கு இருக்குது. அப்ப ஏன்னா நம்ம நீண்ட காலம் வாழ்ந்து விருப்பத்தில் சாக வேண்டும் என்பதற்காக அனைத்தையும் தியாகம் பண்ணிடலாம். புரியுதா? அப்ப நமக்கு கை கொடுப்பது இயற்கை தான். இயற்கையில் இருக்கிற அந்த சக்தி, காற்றில் இருக்கிற நைட்ரஜன், இது குவாண்டம் ஸ்டேட்ல இருக்கிற தேர்ட் ஃபார்ம்ல இருக்கிற The third form, the air is third form. Air is third form. It will converts into the energy to the body. Energy to the energy, it will converts energy to the body. That's all. சரி, மனிதன் யோகியாக மாறுதல், அவனுக்கு தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல், அண்டவெளியுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழுதல். இதுதான் வந்து பரிணாமத்தினுடைய நிலை. அப்போ வெள்ளைக்காரனுக்கு இது தெரியாதனால தான் வெள்ளைக்காரன் வந்து புலன்களை தாண்டவில்லை. புலன்களை தாண்ட சொல்லி தான் தமிழ் மெய்யியல் சொல்லுகிறது. புலன்களை தாண்ட சொல்லிதான் வடமொழியிலையும் நீதி நூல்கள் எழுதப்பட்டன, தமிழிலும் நீதி நூல்கள் எழுதப்பட்டன, வடமொழியிலும் நீதி நூல்கள் எழுதப்பட்டன. அந்த நீதி நூல் வந்து பசிதாகத்தை கடக்க சொல்லுகிறது, தமிழும் பசிதாகத்தை கடக்க சொல்கிறது. உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள் மிகவும் முக்கியமான ஒன்று டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரிடமும் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன். முதல் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில், முதல் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் தாவர செல் தான் முதல் மேல் உருவாகியிருக்கணும். அந்த தாவர செல் உருவானதுக்கு அப்புறம் தான் உயிர் செல் உருவாக முடியும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. அதாவது முதிர்ச்சியடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை உற்பத்தி செய்யும். அப்ப பூமியில முதல் முதல் தோன்றியது தாவர செல் தான். அப்ப தாவர செல் தோன்றியது பிறகுதான் உயிர் செல்கள், மனிதன் மாதிரி உயிர் செல்கள் உருவாகியிருக்க முடியும். அப்ப தாவர செல் என்பது உயிர் செல் தான், அதிலிருந்து தான் புழு உண்டாகிறது. அப்ப இதுல வந்து உயிர் செல்லை பத்தி தான் பேசுறமே தவிர எதுவுமே கிடையாது, எல்லாமே உயிர் செல் தான். அப்ப தாவரத்துக்கு உயிர் உண்டுன்னு சொல்லி நிரூபிக்கிறாங்க. ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்கள் தாவரத்துக்கு உயிர் உண்டு நிரூபிச்சார். அப்படின்னா தாவர செல் தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுல புரியுதுங்களா? உலகில் பல கோடி வருடங்களுக்கு முன்பு ஓரிடம் கூடிய ஒரு செல் தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அதிலிருந்து தொடங்குகிறேன். முதல் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. அதாவது முதிர்ச்சியடைந்த ஒரு செல் இரண்டாக பிரிந்து இரண்டு இளநிலை செல்களை உற்பத்தி செய்யும். அதாவது பேரண்ட் செல் தன்னை தியாகம் செய்து தன் சந்ததியை உற்பத்தி செய்கிறது. இப்போதும் தேள்களின் விருத்தியின் போது தாய் தேள் இறந்துவிட அதன் குஞ்சுகளுக்கு முதல் உணவு அவற்றின் அவற்றின் தாய்த்தேளின் உடல்தான் என்ற நிலை இருக்கிறது. ஐந்தறிவு ஆறறிவு நிலையில் தாய் தந்தையர் உயிருடன் இருந்து இனப்பெருக்கம் செய்யும் நிலை ஏற்பட்டது. இது இந்த நேர்கோட்டை கொஞ்சம் நீட்டி யோசனை செய்யுங்கள். தாய் தந்தையர்கள் என்றுமே வாழ்வார்கள், குழந்தைகளும் வாழ்வார்கள் என்ற நிலை ஏற்படும். இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இதுவே மிகவும் இயற்கையான யோக நிலை. இது இயல்பாக நடக்கின்ற ஒரு சம்பவம். இயல்பாக நடக்கின்ற சம்பவம் நாம் செயற்கையினாலே தடுத்து நிறுத்தாமல் இருக்க வேண்டும். சரி, இதையே திருவள்ளுவர் கூற்றம் குய்த்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு என்று சொல்லியிருக்கிறார். 269வது பாடல்ல திருக்குறள்ல என்று கூறினார். அதாவது தவ வாழ்க்கை வாழ்வதில் திறமை மிக்கவர் மரணத்தை வெல்லுவார்கள் என்று பொருள். திருமூலர் கிபி முதல் நூற்றாண்டு முதல் 5ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தவர் என்பதற்கு சரித்திர சான்றுகள் உள்ளன. அப்படிப்பட்ட யோகிகளுக்கு அவர்கள் விருப்பப்படி தலையில் உள்ள பிரம்மரந்திரம் எனப்படும் கபாலத்தின் உச்சி பகுதி தானாக திறந்து அவர்கள் உயிர் வெளியேறும். இதுவே நிர்விகல்ப சமாதி. அவர்களின் உடல் கோவிலாக மாறுகிறது. இதையே திருமூலர் திருமந்திரத்தில் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாயில் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல் தெல்லற தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கே என்று பாடியிருக்கிறார் 1823வது பாடல்ல என்று கூறினார். ஊனுடம்பு ஆலயம் என்று மாணிக்க என்று வரிகளை கவனியுங்கள். இந்த வரிகளை வெளியிட்ட பெருமை தமிழனுக்கு மட்டுமே உண்டு. நம் அருள்குடி மக்களும் உரிய மாறாத உண்மை இயற்கை நமக்கு கொடுத்துள்ள வரப்பிரசாதம். இதை நாம எந்த அளவுக்கு கெடுத்துக் கொள்கிறோம் என்பது நமக்கு தெரியும். இதை நாம் வந்து எப்படி நாம கெடுத்துக்கு நமக்கு தெரியும். இன்னும் சித்தர்கள் சமாதி அடைந்த இடங்கள் சக்தியுள்ள கோயிலாக விளங்குவது எல்லோருக்கும் தெரியும். அங்கே அருள் பாலிப்பது மேலே உள்ள விக்கிரகங்கள் அல்ல, கீழே சமாதியில் உள்ள சித்தர்கள் உடலாகும். திருமூலரின் காலம் பற்றிய குறிப்பு. திருமந்திரம் ஸ்ரீ காசிமடம், திருமந்திரம் ஸ்ரீ காசிமடம் திருப்பனந்தாள் வெளியீடு, வருடம் 1991. புத்தகத்தில் ஆராய்ச்சி முன்னுரையில் பேராசிரியர் முனைவர் கு. சுந்தரமூர்த்தி அவர்கள் திருமூலரின் காலம் பற்றி கீழ்கண்டவாறு குறிப்பிடுகிறார். திருமூலரின் காலம் செந்தமிழ் நிலம் சேர்ந்த மொழிகள் 18 என்றும், தமிழ் புலம் மலைநாடு, கொங்கு நாடு, பாண்டி நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு என்று ஐவகை பகுப்புடையது என்றும் இதை இவர் குறிக்கின்றார். இம்மொழிகளும் ஐம்புல பகுப்பும் கடைச்சங்க காலத்திற்கு பின்பே குறிக்கப்பட்டு வந்துள்ளன. திணை தில்லை சிற்றம்பலத்தை புன்வைந்தவன் சிம்மவர்மன் ஆவான். இவன் 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன்.
இப்பொன்னம்பலத்தை இவர் குறிக்கிறார். இவ்வகையில் இவர் கிபி 5ஆம் நூற்றாண்டினர் ஆகிறார். எனினும் இவர் இந்நிலையில் என்றும் இவ்வுலகில் என்றும் தப்பில்லா மன்றில் மணிக்கூத்து கண்டபின் ஒப்பில் எலிகோடி யுகமிருந்து என்கிறார் என்று கூறுவது கொண்டு மிக பல ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்தவர் என்று அறிய முடிகிறது. ஆதலின் இவர் கிறிஸ்து பிறப்பதற்கு முன் தோன்றி அதன் பின்பு 5ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்தவர் என அறியலாம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு என திருவள்ளுவர் கூறுமாற்றான் இந்நெடிய கால இல்லை நம்மினோர்க்கு ஏலாதாயினும் ஞானியருக்கு ஏற்பதேயாம். பகவத்கீதை 8வது அத்தியாயம் 12வது 13வது ஸ்லோகங்களில் தமிழ் உரை பின்வருமாறு. லிப்கோ பதிப்பு. புலன்களை அவைகளின் விஷயங்களில் செல்ல ஒட்டாமல் தடுத்து மனதை இதய கமலத்தில் நிறுத்தி தன்னுடைய பிராணனை சிரசில் நிலைபெறச் செய்து யோகதாரணை மேற்கொண்டு பிரம்மத்தை சொல்லும் ஓம் என்னும் ஒரு அசரத்தை சொல்லிக் கொண்டும் என்னை நினைத்து கொண்டும் எவனொருவன் உடலை விடுகின்றானோ அவன் உயர்ந்த நிலையை அடைகிறான். 2வது அத்தியாயம் 59வது சுலோகத்தில் தமிழ் உரை பின்வருமாறு. ஆகாரம் உட்கொள்ளாத மனிதன் நிரராசிய நுகர்ச்சி பொருள்களிடமிருந்து அகன்று நிற்கின்றான். ஆனால் அதன் ருசியிலிருந்து அகலவில்லை. அந்த ருசியும் பரம்பொருளை கண்டவுடன் நீங்கி விடுகின்றன. புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்கில் உறுப்பு சேவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புருஷடையோனே. திருமூலர் திருமந்திரம் 575வது பாடல். மேற்படி பாடலை திருவள்ளுவரின் மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று என்ற குறளோடு ஒப்பு நோக்க வேண்டும். மேற்படி இரு சித்தர்களும் இப்பாக்களில் வாயுவையே குறிக்கின்றனர். வாயு என்றால் இவ்விடத்தில் வாயு, பித்தம், சிலேத்மம் என்று மூன்று வகை ஜீரண நீர்களை குறிப்பதாக கொள்ள வேண்டும். மேற்படி ஜீரண நீரை தொடர்ந்து பயிற்சியினால் சுரக்காமலே செய்துவிட்டால் நிர்மலமாக்கில் எல்லா நலன்களும் விளையும் என்பது பொருள். அந்த நிலையை அடைந்தவர்களுக்கு பசி துன்பத்தை தருவதில்லை. ரோமம் கருக்கும் என்ற வார்த்தைக்கு இளமை திரும்பும் என்பது பொருளாகும். புறப்பட்டு போகான் புருஷடையோனே என்ற சொற்கள் தெய்வம் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தங்கும் என்பதை குறிக்கும். மேற்படி வரி பகவத்கீதையில் 2:59 ஸ்லோகத்தோடு ஒத்துப்போகின்றன. நீருணவு முறையை பதஞ்சலி மகரிஷியின் யோகசூத்திரங்கள் பார்வையில் திருமந்திரத்தின் பார்வையிலும் படித்து சிந்திப்போம். பதஞ்சலி மகரிஷியின் யோகசூத்திரம் சனாதன பாதம் 32வது சூத்திரத்தில், சாதனை பாதம் 32வது சூத்திரத்தில் தமிழாக்கம் விவேகானந்தரின் ராஜயோகம் பின்வருமாறு. அகம் புறம் தூய்மை ஆகிய ஐந்தும் நியமம் விதித்தன செய்தல் எனப்படுவன. திருமந்திரம் பாடல் எண் 556 பின்வருமாறு. தூய்மை அருளும் சுருக்கம் புரை செய்வை வாய்மை வளர்த்தலை மற்றவை, காமம் களவு கொலை என காண்பவை நேமி இறைந்து நியமத்தானவே. அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாகிய நியமத்தில் முதலாவது தேவை உள்ளும் புறமும் தூய்மை என்று காணப்படுகிறது. இதில் உள் தூய்மை நீர் உணவில் மட்டுமே வரும். இவ்விஷயத்தில் பழைய எல்லா நூல்களும் ஒத்து இருக்கின்றன. எல்லா நூல்களும் ஒத்து இருக்கின்றன. 18 சித்தர்களின் சிலைகளையும் அவர்கள் எங்கெங்கு சமாதி அடைந்தார்கள் என்ற விவரங்களையும் நீங்கள் புதுக்கோட்டை ஜட்ஜி சுவாமிகளின் அதிஷ்டானத்துக்கு சென்று நேரில் பார்க்கலாம். ஆகையால் நான் அந்த விஷயங்களை இங்கு கொடுக்கவில்லை. ஒரு கோவில் சக்தியுடன் இருக்க முதல் தேவை அங்கு சித்தர் ஒருவர் ஜீவ சமாதியாக இருக்க வேண்டும். இதற்கு நாகூர் ஆண்டவர் போன்ற பிற மத சித்தர்களும் விதிவிலக்கல்ல. அவர்களுடைய உயிர் அவ்விடத்தில் நீண்ட காலம் தங்கி இருந்து மக்களுக்கு நலம் செய்கிறது. இரண்டாவதாக, ஒரு மகான் அந்த கோவிலில் மந்திர அச்சாரங்களுடன் கூடிய சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருந்தால் அக்கோவில் பிரபலமாகும். இதற்கு எடுத்துக்காட்டு திருசங்கரர் தன் ஆகர்ஷண சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருப்பது. இவை தவிர யாகம், கும்பாபிஷேகம் போன்றவைகளினால் சாந்தி நித்தியம் பெற்ற பல நூற்றுக்கணக்கான கோவில்கள் நாட்டில் உள்ளன. டார்வினின் சித்தாந்தம் மனிதனை தெய்வ அளவிற்கு வளர்த்துவிட வல்லது என்பதற்கு மேற்கண்ட ஆதாரங்கள் எடுத்துக்காட்டாக விளங்குகின்றன. வணக்கம்.